Praise the Lord. சங்கீதம் 13ஆம் சங்கீதம் 6வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். Psalms 13:6. கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீ, எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். எப்படி வேணாலும் நன்றி சொல்லலாங்க. நம்ம நன்றி சொல்றதுக்கு தானே கர்த்தர் நம்மளை அழைச்சி வந்திருக்கிறாரு. 10 பேர் அவர்கிட்ட வந்து நிற்கிறாங்க. போங்க உங்களை ஆசிரத்தில் காட்டுங்கன்னு சொல்கிறாரு. ஆண்டோடைய வார்த்தையை கேட்ட உடனே அவங்க போகிறாங்க. போகும்போது எல்லாருக்கும் சுகம் கிடச்சிருச்சு. ஒருத்தர் மட்டும் வராரு. அவருக்கு மட்டும்தான் ஏசப்பா பிரதான ஆசிரியர் கண்ணில் தெரிஞ்சார். வந்துட்டு அந்த பாக்கி மீதியானவங்க எங்கே போயிட்டாங்கன்னு சொல்லி கேட்டார். அப்போ பாருங்களேன், அந்த மனுஷன் பாடுறாரு, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, ஏசு ராஜா. நாமளும் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை பாடிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பாடணும். இந்த நாளில் நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை நினைவு கொண்டு பாடிக்கிட்டே இருக்கணும். ஏங்க நீங்கள் பாட துரத்தணும் அப்படின்னு சொன்னால் பாடுங்களேன், உங்கள் பாடுகளெல்லாம் காணாமல் போயிடும். ஆமாம், அதுக்கு தான் ஆண்டவர் சொல்ல பாருங்களேன், நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. அந்த பாட்டு கூட எப்படி பாட சொல்றாரு பாருங்களேன், உள்ளத்தால் பாடு. ஆமே, அந்த உள்ளத்தால் பாடணும். உள்ளம் நிறைந்து அழகாக அவருடைய அன்பை நோக்கி பாடணும். யாருக்காக பாடலாம்? நம்ம யார் யாருக்கெல்லாம் மன்றாடணுமோ அவங்களுக்கெல்லாம் கர்த்தர் அற்புதம் செய்யும்போது உள்ளம் திகைத்தே நான் கெஞ்சுகிறேன், மனம் பதைத்தே நான் இறைஞ்சுகிறேன், நெஞ்சம் குமுறுது உள்ளம் உருகுது கண்ணீர் வடியுது நாதா நாதா, நெஞ்சம் குமுறுது உள்ளம் உருகுது கண்ணீர் வடியுது நாதா நாதா, இறங்கணுமே தேவா இறங்கணுமே, ரட்சிக்கணுமே ரட்சிக்கணுமே தேவா ரட்சிக்கணுமே, இறங்கணுமே இறங்கணுமே தேவா இறங்கணுமே, ரட்சிக்கணுமே ரட்சிக்கணுமே தேவா ரட்சிக்கணுமே. மந்தை போல மக்கள் கூட்டம் பாதாளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. பாட்டு மூலமாக ஜெபம் பண்ணுங்க, பாட்டு மூலியமாக மன்றாடுங்க. அந்த பாடல் மூலியமாக ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதங்களை செய்வார். பாடுங்க, பாடெல்லாம் ஓடி போகுங்க. அழகாக அப்பா ஒரு பாட்டு பாடுறாரு, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எவ்வளோ அழகா பாருங்களேன். அந்த அன்பு தகப்பனுடைய கிருபைகளை அப்படியே உயர்த்திக்கிட்டே இருக்கணுங்க. அவரை உயர்த்திக்கிட்டே இருக்கணும். அவருடைய ஆசீர்வாதம் நமக்குள்ளே வேணும்னா இந்த நாள் முழுக்க அவரை பாடிக்கிட்டே இருங்க. அவ்வளோ பெரிய ஒரு நன்மைகளை கர்த்தர் வச்சிருக்கிறார். அதான் எங்கள் அண்ணன் ஒரு பாட்டு பாடுறாங்க, சத்துருவின் கோட்டையை தகர்த்தெறிய யூதா முதலில் எழும்பட்டுமே. பாருங்க, அந்த சத்துருடைய கோட்டைகள் தகர்த்தெறிவதற்கு துதி தான் முதலாவது வரணுமா. அந்த துதியின் சத்தத்தோடு நாம் ஆராதிக்க வேண்டுமா. துதியின் சத்தத்தோடு அவரை பலி செலுத்தணும். துதியின் சத்தத்தோடு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். துதியின் சத்தம் அந்தகார இருள் அகற்றும். துதியின் சத்தம் சந்தோஷத்தை உண்டாக்கும். விசுவாசிக்கிறீங்களா? சந்தோஷமா அவரை பாடுங்களேன். அதனால்தான் அழகான ஒரு பாட்டு இருக்குது, என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. எவ்வளோ ஒரு அழகான ஒரு பாடல். சந்தோஷமா பாடுங்க, சந்தோஷமா பாடுங்க. ஆண்டவர் அவ்வளோ பெரிய ஒரு பெரிய கிருபைகளை நமக்கு வச்சிருக்கிறார். அதனால தான் பாருங்க, காலைல ஏஞ்ச உடனே தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே, அல்லேலூயா. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. சந்தோஷமா அவரை உயர்த்திக்கிட்டே இருக்கணும். அந்த காலையிலேயே ஒரு உற்சாகம் வந்துடும். காலையிலேயே அந்த அன்பு பிரசன்னம் நம்ம உள்ளத்தில் வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ரோட்டில் நீங்கள் காலையிலேயே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ரோட்டில் நடந்து போகும்போது உங்களுக்கு ஒரு வல்லமை இறங்கியிருக்கும். உங்களுக்கே தெரியாது. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்த நண்பன் நினைக்க இல்லை, உள்ளமெல்லாம் உருகுதையா உந்த நண்பை நினைக்க இல்லை, தன்னாலே கண்ணு கலங்குது கர்த்தாவும் அன்ப நினைக்குது. தன்னாலே அந்த கிருபை நமக்குள்ளே வந்திருக்கிறத நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இன்னைக்கு நீங்கள் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்திக்கிட்டே இருங்களேன். அப்படி மகிமைப்படுத்திக்கிட்டே இன்னும் அன்பு, இன்னும் வல்லமை, இன்னும் நீரே என் வாழ்வில். இப்படியும் பாடுங்க. இன்னும் அன்பு, இன்னும் பணம், இன்னும் அன்பு என் வாழ்வில். இப்படியும் பாருங்க. இன்னும் இயேசு, இன்னும் காசு, இன்னும் இயேசு என் வாழ்வில். அல்லேலூயா. அப்போ இந்த வார்த்தை அழகா சொல்லுது பாருங்க. சங்கீதம் 13ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்துல, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். அவர் நமக்கு நன்மை செஞ்சிருக்கிறார். அதனால்தான் எத்தனை நன்மைகள் எனக்கு செய்து எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வே. कितना भला ये मुझको किया, कैसे मैं धन्य कहूँ प्रभु, कैसे मैं धन्य कहूँ. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதா. ஆண்டவரே, இந்த நாள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதா யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்கள ஆசீர்வதிப்பீராக. ஜெபத்தினால, கிருபையினால, இரக்கத்தினால அவர்களுக்கு நன்மை செய்வதற்காய் ஸ்தோத்திரம்ப்பா. அவர்களுமே பாட கர்த்தர் இரக்கம் செய்யும். இயேசு மல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.